மற்றவர்களை பற்றி புறம் பேசுவதால் என்ன நடக்கும்? இதை பற்றி தான் நாம் இன்றைக்கு ஒரு குட்டி கதை மூலமாக பார்க்க போகிறோம் நண்பர்களே. வாங்க பார்க்கலாம். இது உங்கள் Tales by Vidhya, நான் உங்கள் தனலட்சுமி. ஒரு மகரிஷி தவத்தில் இருக்கிறார். அப்படி தவத்தில் இருக்கும்போது தினமும் ஒரு முறை கண் திறக்காமல் கையை நீட்டுவாராம். அப்படி கையை நீட்டும்போது யாராவது அவர் கையில் எதையாவது வச்சாங்க அப்படின்னா அது என்னன்னு கூட பார்க்காம அப்படியே வாயில போட்டு விழுங்கிடுவாராம். அதனால் அங்கிருந்த பக்தர்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னா, மகரிஷி கையை நீட்டும் போது கனிகள், அப்பம் முதலியவற்றை தருவாங்க. இப்படி செய்யறதுனால நமக்கு புண்ணியம் சேரும் அப்படின்னு அவங்க நினைச்சாங்க. ஒரு நாள் மகரிஷி தவம் செய்து கொண்டிருந்த இடத்திற்கு அந்நாட்டு அரசர் வேட்டைக்கு வந்தார். அன்று பக்தர்கள் யாரும் வரவில்லை. அந்நேரத்தில் மகரிஷி கையை நீட்டினார். அந்த மன்னர் மகரிஷியை சோதித்து பார்க்கும் நோக்கில் தான் வந்த குதிரை போட்ட சாண உருண்டையை எடுத்து மகரிஷி கையில் போட்டார். மகரிஷியும் அது என்ன என்று பார்க்காமல் வாயில் போட்டுவிட்டார். இதை பார்த்த மன்னர் சிரித்துவிட்டு அங்கிருந்து சென்று விட்டார். அடுத்த நாள் முனிவர் ஒருவர் அரசவைக்கு வர்றாரு. முக்காலமும் உணர்ந்த அந்த முனிவர் மன்னரை பார்த்து, மன்னா, நேற்று நீ காட்டில் தவம் இருக்கும் மகரிஷிக்கு குதிரை சாணம் கொடுத்தாய் இல்லையா? அது நரகத்தில் மலை போல் வளர்ந்து கொண்டிருக்கிறது. நீ நரகம் வந்ததும் அதை உண்ண வைப்பர் என சொல்லிவிட்டு அங்கிருந்து சென்று விட்டார். முனிவர் சொன்னதை கேட்டு அந்த மன்னர் நடுங்கிவிட்டார். உடனே தர்மம் செய்து தன் பாவங்களை போக்க வேண்டும் என்று முடிவெடுத்தார். பிறகு அரண்மனை நந்தவனத்தில் ஒரு குடில் அமைத்து தங்கினார். இளம் பெண்களை வரவழைத்து அவர்களின் திருமணத்திற்குரிய நகை, பணம் ஆகியவற்றை கொடுத்து பாவம் செய்வதால் ஏற்படும் கெடுதல்களை எடுத்து கூறி அனுப்பி வைத்தார். மன்னர் இவ்வாறு செய்வதை அங்குள்ள சிலர் வேறு மாதிரியாக கதை கட்டிவிட்டனர். மன்னர் இளம் பெண்களை தவறான நோக்கில் வரச் சொல்லி தவறுக்கு கூலியாக நகைப்பணம் தருகிறார் என்று கதை கட்டிவிட்டனர். ஒரு நாள் பார்வையற்ற கணவரை அழைத்து வந்த ஒரு பெண் அரசரின் குடில் முன்பு நின்று பிச்சை கேட்டார். உடனே அவர் கணவர், நீ யார் வீட்டு முன்பு கேட்கிறாய் என்று கேட்டார். அதற்கு அந்த பெண் மன்னரின் வீட்டின் முன்பு என்று கூறினார். உடனே அந்த பெண்ணின் கணவர், ஓ, தானம் கொடுப்பதாக சொல்லி பெண்களின் கற்பை சூறையாடி கொண்டிருக்கும் மன்னரின் வீட்டு முன்பு நிற்கிறாய் என்று கேட்கிறார். உடனே அந்த பெண் தன் கணவரின் வாயை பொத்தினார். உடனே அந்த பெண் தன் கணவரிடம், அன்பரே, என் கற்பின் சக்தியால் நான் முக்காலத்தையும் உணர்ந்தவள் என்பதை நீங்கள் அறிவீர்கள் என்று கூறிவிட்டு, இந்த மன்னன் ஒரு மகரிஷிக்கு குதிரை சாணத்தை கொடுத்தார். அது நரகத்தில் மலையளவாக குவிந்து இவர் உண்ணுவதற்கு தயாராக உள்ளது. இந்த விஷயம் இந்த மன்னருக்கு தெரிய வரவே இவர் கன்னியருக்கு தர்மம் செய்து நற்போதனைகளை செய்தார். ஆனால் இவரை பற்றி தவறாக பேசி அவருக்காக குவிக்கப்பட்டிருந்த சாணமலையில் ஒவ்வொரு கவலமாக ஒவ்வொருவரும் பங்கிட்டு கொண்டனர். கடைசி கவலம் மட்டும் பாக்கியிருந்தது. இப்போது இந்த மன்னரை பற்றி தவறுதலாக பேசி அதை நீங்கள் எடுத்துக்கொண்டீர்கள். அடுத்த பிறவியிலும் பார்வையற்றே நீங்கள் பிறப்பீர்கள் என்று அவர் மனைவி கூறினார். இதுபோல் தவறு செய்தவர்கள் திருந்தும் முயற்சியை விமர்சிக்க கூடாது. அப்படி செய்தால் அவர் செய்த பாவங்களை பங்கு போட்டுக்கொள்ளும் நிலைமை ஏற்படும். மற்றவர்களை பற்றிய தெரியாத விஷயங்களையும் மற்றவர்களின் வாழ்க்கை முறைகளையும் விமர்சிக்காத மனநிலையை ஏற்படுத்தி கொண்டால் நம் வாழ்வும் நலன் பயக்கும். நன்றி, வணக்கம். மீண்டும் உங்களை வேறொரு கதைக்களத்தில் சந்திக்கிறேன்.